வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன் சென்னையிலேருந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா G K R rule two, நம்மளுடைய ரெண்டாம் விதி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிட விதிகள்லாம் இருக்குது. அதை வந்து அப்ளை பண்ணி ப்ராக்டிக்கலாக பார்க்கறத தான் நம்ம சொல்கிறோம். நம்ம விதிலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக இருக்கும், ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் சூப்பர் சொன்னோம், குரு வந்து முழு சூப்பர், அதை பற்றிலாம் இருக்குது. அவங்க நம்ம முகத்தில் வந்தவுடனே எந்த பகுதியில் இவங்கெல்லாம் வாசம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம கன்னங்கள் இருக்குது பார்த்திங்களா, நல்ல புஷ்டியாக கன்னங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூக்கு வந்து குரு பகவான், சரிங்களா? நம்மளுடைய பற்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பற்கள் வந்து செவ்வாய், சரிங்களா? நம்மளுடைய நாக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான், நம்மளுடைய நெற்றி புதன் பகவான், சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. நம்ம மூக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானாக கொடுத்துருக்காங்க. நம்ம மீசை இருக்குது பார்த்தீங்களா, முடி, மீசை, தாடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேது, சரிங்களா சார்? அப்போ ராகு எங்கே சார்? வாய் தான் ராகு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாய் மொத்தமாக ராகு தான், அதில் உதடு வந்து ராகுவாக குறிக்கப்படுது, சரிங்களா? இப்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாடி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் ஜென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தாடி வச்சுருப்பாங்க. தாடியை வந்தவுடனே கை, நம்ம கைகள் வந்து பார்த்திங்கன்னா புதன், அந்த தாடியை தொட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கையால் தாடியை தொடுவாங்க, மீசையை முறுக்கி விடுவாங்க, தலையை கோதி விடுவாங்க. இவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா புதன் கே புதன் கேது சேர்க்கை இருக்கும். புதன் கேது வந்து புதனோட ஏழாவது பார்வை கேதுவின் மேல் இருக்கும். இல்லை புதன் கேது வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இல்லை இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கை முக்கியமாக இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் பக்கத்து வீட்லேயாவது இருக்கும். புதன் ஒரு வீட்டில், பக்கத்து வீட்டில் கேது இருக்கும். புதன் கேது இணைந்திருந்தால் உங்கள் கைகளால் அவங்களுடைய தாடியை தடவுவார்கள், இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இந்த தாடி எது மேலே வளருதுன்னு பாருங்க, கன்னம் சுக்கிரன் மேலே தான் இந்த கேது கேது என்கிற தாடி இருக்கு. அப்போ சுக்கிரன் என்பது செல்வம், சரிங்களா? மிகுந்த செல்வம் சுக்கிரன், சரிங்களா? அது மேலே தாடி கேது வந்ததுன்னா என்னங்க, தடை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் ஷேவ் பண்ணிட்டு ஒரு பேங்க் மேனேஜரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டிஓ, கம்பெனி எம்டிஓ நீட்லி ஷேவ்டாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க பாருங்கள், அவங்ககிட்ட செல்வம் அதிகமாக சேரும். யார் வந்து நீட்டாக ஷேவ் பண்ணியிருக்காங்களோ கேதுவை எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க ஷேவ் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் வந்து கேதுவை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். கேது உங்களிடம் பிளாக், தடைகள் வராது. கேதுனா பிளாக், தடை, புரியுதுங்களா? தடைகளை கொடுப்பது கேதுவோட வேலை. கேது தான் வந்து ரொம்ப கெட்ட கிரகத்திலே வந்து ஒம்பது கிரகத்திலே வந்து கேது தான் அதிகமான கெடுதல் கிரகம். ஸோ நம்மளுடைய நிறைய முடிய வச்சுக்கூடாது, அடர்த்தியாக முடிய வச்சுக்கூடாது, நிறைய தடைகள் வரும். திட்டமாக தலையை பாதுகாக்கிற அளவு முடி இருந்தால் போதும். முகத்தில் முடி இருப்பது தவறான தவறு. அந்த கேதுவை ரிமூவ் பண்ணாதான் உங்களுக்கு செல்வம் சேருமானா செல்வம் சேரும். சுக்கிரன் என்கிற செல்வம் சேரும். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடவுள் பக்தி அதிகமாக அதிகமாக அதிகமாகனா பார்த்தீங்கன்னா இந்த மூக்குக்கு கீழே இருக்கிற கேது மீசையை எடுத்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் இணையும். நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னா தெரியும். திருப்பதிக்கு போனீங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு உங்கள் தெலுங்கு பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீசை வச்சுருப்பாங்க. மொட்டை அடிச்சிருவாங்க, மீசை வச்சுருப்பாங்க. ஆனால் தமிழ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா மீசையை எடுத்துருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பக்தி அதி அதிகமாக அந்த மீசையை எடுத்துடணும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீசையை வந்த உடனே நீங்கள் வைக்காமல் எடுத்துட்டீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி வந்து அதிகமாக வரும், தடை வராது. புரியுதுங்களா? கேது இருந்தாலே தடை. ஸோ கேது இருக்கக்கூடாது. ஸோ கேது இல்லாமல் இருப்பவங்களாம் பாருங்கள், கோயிலில் இருக்க குருக்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் எல்லாம் ஃபுல்லாக மீசெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எல்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு அழகாக இருப்பாங்க. பக்தி கமலம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கேதுவை ரிமூவ் பண்ணணும். புரியுதுங்களா? அதனால் மீசையை எடுத்துருன்னு சொல்ல வரல, மீசையை வச்சுங்க, தாடி வைக்காதீங்க. சுக்கிரன் தா கன்னம் என்பது சுக்கிரன். உங்கள் கன்னத்தை சுற்றி பொதார் மாதிரி தாடியை விட்டுட்டு இருந்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்லாம் அந்த மாதிரி இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. அதனால தான் இப்போ போகிற காலேஜ் போகிற பசங்கிட்டலாம் க பைசா பர்ஸில் கிடையாது, எல்லாம் ஜிபேல தான் இருக்குது. ஜிபேல டக்குன்னு எடுத்து பார்ப்பானுங்க. அவ ஐயோ நூறுரூவா தானே இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா தானே இருக்குது. அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் கொடுப்பான். அப்பா ஒரு ஆயிரரூவா போடுப்பானு. ஆயிரரூவா போட்டவொடனே அப்படியே செலவாயிடும். அவன் கையிலே நிற்காது, செல்வங்களே அவனால் சேர்க்க முடியாது. ஸோ எல்லா பசங்களும் இப்போ இருக்க இந்த டூ கே கிட்ஸ்லாம் நிறைய பேர் தாடி வச்சுருப்பானுங்க. பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா தான் வச்சுருப்பானுங்க, அதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது. ஸோ தாடி இல்லாமல் இருந்தால்தான் நீங்கள் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா தாடி வைக்கக்கூடாது. தாடி வச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேராது. நீங்கள் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சன்னியாசிகள் கா காசு ரொம்ப கம்மியாக வச்சுக்கிற சன்னியாசிகளாக தாடி வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் பாருங்கள், நீங்கள் வந்து தாடி வச்சுட்டு சன்னியாசி உட்காந்துருப்பாங்க. அவங்க கையில் கையில் கா கையில் காசே இருக்காது, ஒரு நூறுரூவா கூட இருக்காது. ஸோ தாடி அதிகமாக வைக்காதீர்கள். தாடி வச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேராது, சுக்கிரன் வந்து வளராது, சுக்கிரன் வந்து சந்தோஷமாக இருக்காது. சுக்கிரன் தான் உங்களுடைய கன்னம், சரிங்களா? அதான் வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தாடி இருக்காது. பெண்கள் வந்து மகாலட்சுமியாக இருக்கிறதுக்கு காரணம் அதான். அவங்க தான் சுக்கிரனே, பெண்கள் தான் சுக்கிரன். அவங்களுக்கு கண்ணம் மட்டும் சுக்கிரன் கிடையாது, அவங்க பெண்கள் என்றாலே சுக்கிரன் தான். புரியுதுங்களா? ஸோ ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதடு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், சாரி உதடு வந்து ராகு. அந்த ராகு உதடை வச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு தான் வந்தவொடனே மது அருந்த சொல்லுது, போதை சிகரெட் பிடிக்க சொல்லுது, கஞ்சா பிடிக்க சொல்லுது, காமத்தை வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இச்சை, தேவையில்லாத வந்தவொடனே ப்ராஸ்டியூட் கூடலாம் போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உதடு தான் முக்கியம். அதான் ராகு. ராகு தான் உங்களை கெடுக்கிறதே, ராகு தான். ஸோ சிகரெட் பிடிக்க வைக்கிறது, மது அருந்துறது, இது எல்லாம் ராகுவோட வேலை தான். புரியுதுங்களா? ராகு நீங்கள் வந்து மது குடித்தீர்களானால் என்ன ஆகும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் மது குடிச்சிங்கன்னா, மது என்பது வந்து பார்த்தீங்கன்னா போதை வஸ்து. மதுவில் இருப்பது வந்து ராகுவும் சனியும் தான் மதுவில் இருக்கிறது. உங்கள் உடல் என்பது வந்து சந்திரன். நீங்கள் ராகு சனி, ராகு என்பது ராகுவும் சனியும் என்பது தான் மது. புரியுதுங்களா? அதில் அந்த நீர் இருப்பது சந்திரன், உங்கள் உடல் சந்திரன். இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன்றாக்கி குடிச்சிட்டிங்கன்னா, புரியுதுங்களா, உங்களுடைய சுயநிலையே நீங்கள் இழந்துருவீங்க. எல்லாருக்கும் நடக்கும். நீங்கள் ஒன்றா பாருங்கள், எப்பயுமே ராகு சனி மது இருக்குது, மது இருக்கிறது ராகு சனி. அதை நீங்கள் உடம்புல சேர்த்துட்டிங்கன்னா ராகு சனி சந்திரன் சேர்ந்துடும். ராகு சனி சந்திரன் சேர்ந்ததுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பப்பெல்லாம் மது குடிச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரீங்களோ உங்களுடைய உடல் கெட்டு போயிடுமானா சந்திரன் என்கிற உடல் கெட்டு போயிடும். சந்திரன் ராகு சனியோட சேர்ந்தாலே கெட்டு போயிடும். ஸோ சந்திரன் வந்து உங்களுக்கு பௌர்ணமி சந்திரன் இருந்தால் கூட உடல் கெட்டு போயிடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் மது அருந்துனீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தான் ஆளாவீங்க. உங்கள் உடல் வந்து கெட்டு போயிடுமானா கெட்டு போயிடும். புரியுதுங்களா? ஸோ இந்த உதடு தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம். நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கும். அவன் நல்ல நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான், குருவோட நட்சத்திரத்தை கூட பிறந்திருப்பான், பூ பூரட்டாதியில் பிறந்திருப்பான். நீங்கள் பூரட்டாதியில் பிறந்தவன் சிகரெட் பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் பூரட்டாதியில் பிறந்தவங்க வந்து நான் சிகரெட் பிடிப்பேன் சார், சிகரெட் மட்டும்தான் ஸ்மோக் பண்ணுவேன், டெய்லியும் நைட்டு ஒரு ஸ்மோக் பண்ணுவேன், காலைல ஒரு ஸ்மோக் பண்ணுவேன்னுவான். ஏன்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கும். நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் பூரட்டாதி மது சிகரெட் பிடிக்கவே பிடிக்காது. அது அது அதை அந்த பக்கமே போகாது. அந்த மாதிரி யாருன்னா பிடிச்சா கூட துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்னு ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்ட்டும். பூரட்டாதிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. பூரட்டாதிக்கு பிடிச்சதெல்லாம் நல்ல எக்ஸசைஸு, நல்ல ஃபுட்டு, நல்ல சூடான உணவு, நல்ல காய்கறி, நல்லா அருமையாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக வாக்கிங் போயிட்டு உடம்ப நல்லா வச்சுட்டு இருந்து கரெக்டாக மோஷன் போகணும். இல்லைன்னா பூரட்டாதிக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக மோஷன் போயிட்டு கரெக்டாக உடம்பை பார்த்துக்கிட்டு நீட்டாக இருக்கிறது தான் பூரட்டாதிக்கு பிடிக்கும். அதில் ஒன்று ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் பண்ணுவாங்க பூரட்டாதியில், குருவோட நட்சத்திரத்தில். விசாகத்துலேயும் அதே நடக்கும். புனர்பூசம் ஒரு காலம் சிகரெட்டு ஸ்மோக்கு எதுவுமே பண்ணாது. அவங்களுக்கு எப்பயுமே ஜாதகத்தில் வந்து செவ்வாய் ராகு தொடர்பே வராத மாதிரியே இருக்கும். வந்துடுச்சுன்னா அவங்களும் தப்பு பண்ணுவாங்க. இந்த ஒரு ப ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு சேர்ந்து இருந்தாலோ, செவ்வாய் ராகுவை நான்காம் பார்வையாக பார்த்தாலோ இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணுவாங்கன்னா ஸ்மோக் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்னோட விதிகள். செவ்வாய் ராகு சேர்ந்தால் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு என்னோட விதிகள் தான். புரியுதுங்களா? ஸோ யாரை வந்து வே மற்றவங்களாம் சொல்லி நான் இது பண்ணல. ஸோ இது மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு தெரியுது நம்மளுக்கு. ஓ, அதனால தான் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ செவ்வாய் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்தவுடனே ஸ்மோக் பண்ணுறது இது பண்ணுறதுலாம் இருக்கும். நாக்கு வந்தவுடனே பார்த்தீங்கன்னா புதன், உங்களுடைய நெற்றியும் புதன் தான், உங்களுடைய மூக்கு வந்து குரு பகவான். யார் ஜாதகத்திலாம் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ராகு வந்தவுடனே சனியோட சேர்ந்துருக்கும், இல்லைன்னா ராகு சனி சுக்கிரன் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி ராகு சனி சுக்கிரன் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுங்களேன் உங்கள் ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த உதட்டில் மச்சம் இருக்கும். நிறைய நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா உதட்டில் மச்சம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ உதட்டில் மச்சம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் ராகு சனி இந்த சேர்க்கை இருந்ததுன்னா ராகுனா உதடு, சனினா கரும்புள்ளி, புரியுதுங்களா? சுக்கிரன் என்றால் பெண். ஸோ சுக்கிரன் ராகு சனி, சுக்கிரன் ராகு சனி சேர்ந்ததுன்னா அவங்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா உதட்டில் மச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி முகத்தில் வந்து பரு இருக்கிறது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வந்து முகத்தில் ப மச்சம் மாதிரி பரு மாதிரி மச்சம் பெருசாக இருக்கும், அவங்களுக்கு வந்து பரு பெருசாக இருக்கும் முகத்தில் வந்து. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் என்கிற கடவுள் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ராகு கேது சனியோடு மாட்டிகிட்டு இருக்கிறது. ராகு கேது சனியோடு இருந்ததுன்னா கன்னம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிறது, கரும்புள்ளிகள் இருக்கிறது, பிளாக் டாட்ஸ் இருக்கிறது. சுக்கிரன் சனியோடு இணைந்து ராகு அல்லது கேதுவோடு இணைந்திருக்கும். ராகு கேதுகள் கரும்புள்ளிகள், சனியும் கருப்பு. ஸோ இந்த சுக்கிரன் வந்து சனி ராகு கேது எதோடு சேர்ந்து சில பேருக்கு சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கும், சனி பார்த்துருக்கும். அவங்க கன்னத்தெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கும், பரு இருக்கும், மரு இருக்கும், மரு கருப்பான மருவும் இருக்கும், கண்ணு கீழே மரு இருக்கும். அதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஜாதக ரீதியாக இருந்தால் இந்த மாதிரி நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னத்தில் குழி விழும். நிறைய பேர் கன்னத்தில் குழி விழுந்திருக்கும், இந்த இடத்துல குழி விழுந்திருக்கும். அப்போ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகம் வந்து சுக்கிரன் வந்து வக்ரமாயிருக்கும். சுக்கிரன் வக்ரமாயிருந்தால் கன்னத்தில் குழி விழும். இந்த பிரபு இருக்கார் பார்த்தீங்கன்னா, நடிகர் பிரபு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கன்னத்தில் குழி விழுறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்ரமாயிருந்தால் இந்த மாதிரி நடைபெறுமானா நடைபெறும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்தவொடனே சுக்கிரன் வக்ரமாயிருந்து மறைவு ஸ்தானத்துலேயும் இருக்கும். உங்களுக்கு வந்தவுடனே குரு பார்த்துருக்கும், நல்ல புஷ்டியான கண்ணம் இருக்கும், அதில் குழி விழுந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் வந்து இதெல்லாம் நடக்குது. ஸோ நம்ம முகத்தை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம சில பாயிண்ட்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ்லாம் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ரூலாக சொல்லியிருக்கேன், ஜிகே ரூலாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் தாடி வளர்க்கக்கூடாது. நிறைய இப்போ யங்ஸ்டர் பசங்க நைன்டிஸ் கிட்லாம் தாடி வச்சுட்டு சுற்றுறானுங்க. அவங்களுக்கு தாடியை வளர்க்கக்கூடாதுன்னு தெரில. தாடியை வளர்த்தா காசே சேராது கையில். ஸோ முகத்தில் இருக்கும் தாடியை ஷேவ் பண்ணிடணும். நீங்கள் தலையில் வச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. தலை என்பது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புரியுதுங்களா? தலை வந்தவொடனே சூரியன். ஸோ அங்கே தாடி இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே முடி இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் முகத்தில் தாடி வைக்கக்கூடாது. ஸோ அதை வந்தவொடனே யங்ஸ்டருக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு ரூலாகவே சொல்லியிருக்கோம். ஸோ எங்கள் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா குரூப்லேயும், வாட்ஸ்அப் குரூப்லேயும் இதை கொடுங்க, சரிங்களா?
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கணேசன், ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன், சென்னை. எங்கள் WhatsApp number double nine six two zero nine six three zero eight. ஜோதிடம் சம்பந்தமான கன்சல்டேஷன்லாம் வந்தவொன்னே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். மேரேஜ் மேட்சிங்லேருந்து கல்யாணம் எப்போ ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு, வீடு வாங்கணுன்றவங்களுக்கு, சிசேரியன் ஆப்ரேஷனுக்கு நேரம் குறித்து கொடுக்குறதுலேருந்து அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக எல்லா ஏ டு இசட் அஸ்ட்ராலஜியில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து ஜாதகம் யாருன்னா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் தனிப்பதிவாக கொடுங்க. என் WhatsApp number double nine six two zero nine six three zero eight. உங்கள் ஜோதிடர் கணேசன். வாழ்க வளமுடன். சிவாய நம.